الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال تعالى في محكم التنزيل العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا يزكيكم يعلمكم الكتاب. صدق الله العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வழமையாக ஒவ்வொரு வருடமும் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு செய்தி தான், +2 பரீட்சையினுடைய ரிசல்ட் நம்மளுக்கு வந்துச்சு. இன்னும் இரண்டொரு நாட்களில் 10ஆம் வகுப்பினுடைய ரிசல்ட் வர இருக்கிறது. ஒட்டுமொத்த சமூகத்தை கட்டியமைக்கக்கூடிய, இந்த நாட்டினுடைய நிர்வாகத்தை, ஆட்சி அதிகாரத்தை கட்டியமைக்கக்கூடிய அடிப்படை தளங்களாக இந்த இரண்டு வகுப்புகளும் இருக்கிறது. இறைவன் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து என்னை வணங்குவதற்காகவே இந்த அனைத்து ஜீவராசிகளையும், மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளையும் நான் படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். சூரியனும் இறைவனை வணங்கி கொண்டேதான் இருக்கிறது, சந்திரனும் இறைவனை வணங்கி கொண்டேதான் இருக்கிறது, இந்த பூமியும் இறைவனை வணங்கி கொண்டே தான் இருக்கிறது, மரங்களும் செடி கொடிகளும் இன்ன பிற உயிரினங்களும் இறைவனை வணங்கி கொண்டே தான் இருக்கிறது. என்னை வணங்குவதற்காக அல்லவே வேறு எதற்கும் நான் படைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய இறைவன் குரான் என்று சொல்லக்கூடிய வேதத்தில முதன் முதலில் இறக்கக்கூடிய வசனமாக எது இருக்கிறது என்று சொன்னால், இக்ர வ ரப்புக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் என்று இறைவன் சொல்கிறான். ஏன் சொல்கிறான்? ஏன் இதை சொல்ல வேண்டும்?
என்று சொன்னால், நீங்கள் படியுங்கள், இறைவனுடைய பெயரை கொண்டு படியுங்கள். எதை படிக்கணும்? ஒரு மனிதன் ஒரு துளி நீரிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதனை படியுங்கள். அது எப்படி படிக்க முடியும்? ஒரு துளி நீரிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டான் என்பதனை எப்படி படிக்க முடியும்? அறிவும் அதில் ஆய்வு செய்யக்கூடிய அறிவியலும், அறிவும் இயலும் சேர்ந்திருந்தால்தான் இந்த அறிவை நாம் பெற முடியும், நாம் படிக்க முடியும். நீங்கள் முதல்ல அறிவை பெறுங்கள், அதற்கு பிறகு நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளுங்கள், அதற்கு பிறகு என்னை நீங்கள் வணங்குங்கள். இதுதான் இறைவனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு இறை தூதர்களிடத்திலும் நம்ம ஒவ்வொரு இறை தூதராக எல்லா இறை தூதர்களையும் வரிசைப்படுத்த முடியும். ஆனால் முக்கியமான இறை தூதர்களை நான் வரிசைப்படுத்தி காட்டுகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன இறை தூதர்கள் என்று சொன்னாலே என்ன கடமை என்று சொன்னால், இறைவனை வணங்குவது, இறைவனை வணங்க மக்களை சொல்லுவது, அதுதானே. ஆனால் அதிகப்படியான அவர்களுக்கு அதிகப்படியான திறமையும் வலிமையும் வழிகாட்டுதலும் இறைவன் எதில் தந்திருந்தான்? அன்றைய காலகட்டத்தில் டாப் மோஸ்ட் அறிவாக இருக்கக்கூடிய, அன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவு என்னது, இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவு என்னது? ஏஐ. யாரெல்லாம் ஏஐல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏஐல திறமையாக இருப்பார்களோ அவர்கள் முன்னேறுவார்கள். அந்த பிசினஸ் முன்னேறும், அந்த கல்வி முன்னேறும், அந்த ஸ்டூடெண்ட் முன்னேறுவான், அந்த கல்லூரி முன்னேறும், அந்த நிர்வாகம் முன்னேறும், அந்த அரசாங்கம் முன்னேறும். இந்தியாவிலேயே ஏஐ முதன் முதலாக நடைமுறைப்படுத்தி இருப்பது தமிழ்நாடு. இப்படி இந்தியாவிலேயே முதல் தரத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்று சொன்னால் தமிழ்நாடு. இது எப்படி சாத்தியம் என்று சொன்னால், அந்த காலகட்டத்தில் என்ன அறிவு மிஞ்சி இருக்கிறதோ அதை மனிதர்கள் பெற வேண்டும் என்பது இறைவனுடைய இலக்கணம், இறைவன் எதிர்பார்க்கக்கூடிய தன்மை. அதனாலதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன தந்தான்? அப்பொழுது இருந்த ஒரு பெரிய டாப் மோஸ்ட் அறிவு திறமை என்னன்னு சொன்னா சூனியம். எல்லா சூனியத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடிய சூனியத்தை இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத்தந்தான், அதை நடைமுறைப்படுத்தி காட்டினான். சூனியத்தை முன்னிறுத்த வேண்டும் என்பது இறைவனுடைய நோக்கம் அல்ல, மற்ற அனைவரையும் தோல்வியடைய செய்ய வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய நோக்கம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன திறமை தந்தான்? இறைவனை வணங்குவதும் வணங்க சொல்லுவதும் தான் நோக்கம். ஆனால் என்ன திறமை தந்தான்? மருத்துவ திறமையை தந்தான். அவர்கள் எதை தடவுகிறார்களோ, ஊனமாக இருந்தால், கை ஊனம், கால் ஊனம், வாய் பேசாதவர், காது கேளாதவர், கண்ணு தெரியாதவர் என்று இருந்தால் அதை அவர்கள் குணப்படுத்தினார்கள். மருத்துவத்தை இறைவன் தந்தான். ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே மருத்துவத்தினுடைய தேவை அதிகமாக இருந்தது. அதனால் அந்த இறை தூதருக்கு மருத்துவத்தை கொடுத்தான். அந்த சீடர்களுக்கும் கற்றுக் கொடுக்க சொன்னான்.
ஏனென்றால் அதன் மூலமாக மக்களை வழிநடத்த வேண்டும், ஈமான் கொள்ள செய்ய வேண்டும் என்பது இறைவனுடைய நோக்கம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செஞ்சான்? சைக்காலஜியை சொல்லி கொடுத்தான். சைக்காலஜி, கனவு, நீங்க நடைமுறையில் எதிர்பார்க்கக்கூடிய செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு என்ன நடக்கும் என்பதனை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சைக்காலஜியை இறைவன் கற்றுக் கொடுத்தான். பொருளாதாரத்தை, பைனான்சியல் டிபார்ட்மெண்ட்டை கற்றுக் கொடுத்தான். அதனாலதான் மன்னரிடத்திலேயே போய் நேருக்கு நேரா நின்று உங்களுடைய பைனான்சியனுடைய டிபார்ட்மெண்ட்டை எனக்கு கொடுங்க, நான் பொருளாதார நிதி அமைச்சராக இருக்கிறேன் என்று சொல்லி அதை கேட்டு வாங்கி திறம்பட நடத்தியும் காட்டினார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன திறமையை கொடுத்தான் இறைவன்? ஆட்சி அதிகாரத்துடைய வல்லமை. ஆட்சி என்றால் என்னவென்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சியை போன்று வேறு யாரும் அதற்கு முன்னும் அதற்கு பின்னும் செய்யவில்லை என்பதனை இறைவன் குரானிலே அவனுடைய சாட்சியாக சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரத்தை இறைவன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். துல்கர்னைன் அவர்களுக்கு என்ன கொடுத்தான்? துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டிடக்கலையினுடைய நுட்பத்தை சொல்லிக் கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு தூதர்களுக்கும், இது நிறைய தூதர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன கொடுத்தான் இறைவன்? அன்றைய காலகட்டத்தில் இலக்கியமும் கவிதையும் மிஞ்சி இருந்தது. இலக்கியமும் கவிதையும், அந்த இலக்கியமும் கவிதைக்கும் மிஞ்சிய ஒரு நபராக அவர்களிடத்தில் கொடுக்கக்கூடிய குரானாக இன்று வரை உலகத்தை மிஞ்சிய கவிதையாகவும் உரைநடையாகவும் இலக்கணமாகவும் இருக்கக்கூடியது குரான். அதை மிஞ்சியது எந்த இலக்கணமோ கவிதையோ இதுவரை இல்லை. சவால் விட்டு சொல்கிறது, இதை போன்ற ஒரு வசனத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல மனிதாபிமானம் என்று சுத்தமாக இல்லாமல் இருந்தது. அந்த மனிதாபிமானத்தை கற்றுக் கொடுப்பதற்காக இந்த இறை தூதரை இறைவன் தந்தான். இப்படியாக அந்தந்த காலகட்டத்தில் தேவையான கல்வியை இறை தூதர்கள் கற்றிருக்க வேண்டும், அதை மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது இறைவனுடைய எதிர்பார்ப்பாகவும் நியதியாகவும் இருந்தது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பின்னால் குர்ஆனையும் என்னுடைய வழிமுறையையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. ஆனா இல்மு, அறிவை என்று சொல்லும் பொழுது அல் இல்மு அப்னாவுக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அஷ்யாஹா, நீச்சல் பயிற்சியை சொல்லிக் கொடுங்கள். நாம கொஞ்சமாவது எதிர்பார்த்திருப்போமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்திருப்போமா? சொல்லியிருக்கிறார்கள். நீச்சல் பயிற்சியை சொல்லிக் கொடுங்கள். ஒரு ரமீ, அம்பு எறிதலை பற்றி சொல்லிக் கொடுங்கள். குதிரை சவாரியை சொல்லிக் கொடுங்கள் என்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் என்ன கல்வி இருக்கிறதோ அந்த கல்வியை நாம் அடைந்து கொள்வது, நம்முடைய சமூகம் அடைந்து கொள்வது என்பது கட்டாயமாக இருக்கிறது. அதை பெற்றால் ஒழிய நம்முடைய சமூகம் முன்னேற முடியாது. அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளால முன்னேற முடியாது. இல்லைன்னா அதே லெவல்ல நம்ம இருந்துருவோம்.